டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டியூட்ஸ் வலா க்ரோலெக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபேரில் அக்ரோலெக்ஸ் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டோல் கிளச் ஆப்ஷனோடு வர்ற வண்டிங்க டயர் ஒரிஜினல் டயருங்க பேக் டயர் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும் ஃப்ரண்ட் டயர் எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குங்க டூல்ஸ் பாக்ஸும் அவைலபிளாக இருக்குது இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ட்யூட் ஃபேரில் அக்ரோலக்ஸில் ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே